வணக்கம் நண்பர்களே இப்போ நம்ம வந்து அந்தியூர் சந்தையில் இருக்கோம் அந்தியூர் குருநாதர சுவாமி கோயிலில் அந்தியூர் சந்தை நடந்துகிட்ருக்கு இதில் மாட்டு வண்டி பேர் குதிரை வண்டி பாருங்கள் நம்ம மோகன் வந்து குதிரை வண்டி வாங்க வந்திருக்காரு எவ்வளோ வண்டி இருக்குது பாருங்கள் மோகன் சார் குதிரெலாம் வாங்கிட்டீங்களா ஃபஸ்ட்டு வண்டி வாங்க வந்தீங்க வண்டி பாக்குறங்க அதுக்கு அப்புறம் ஓ இங்க ஓடிட்டு போறதுக்கு வண்டி வேணும் ஆமாமாமா எல்லாம் வண்டி நல்லா இருக்கு பாருங்க எல்லா வண்டியும் நல்லா இருக்கு பாருங்க கலர் கலரா இதுதான் வந்து மாட்டு வண்டி பாருங்க இருக்கு இது ஃபுல்லா மாட்டு வண்டி இந்த சைடு ஃபுல்லா குதிரை வண்டி நல்லா பாலிஷ் போட்டு எவ்ளோ சூப்பரா வச்சிருக்காங்க பாருங்க இல்ல இது எல்லாமே குதிரை வண்டி தான் மாட்டு வண்டியா சிங்கிள் மாடுக்கா அது சும்மா ஷோ வைக்கிறது தானே அது கலப்பை என்ன பேர் இது என்ன பேர் இது கலப்ப ஏர் கலப்ப ஷோகேஸ் கேஸ் கலப்ப எவ்வளோ இது ஒன்று மூணாயிரம் ரூபாயா ஒரே ரேட்டா இல்லை கம்மி பண்ணி தருவீங்களா ஆ ஃபிக்சட் இது பெருசு இது ஓட்டலாமா இதுவும் ஷோகேஸ் ஆ ஓட்டலாமா இது ஒரிஜினல் இது இப்போ இது மட்டும்தான் ஷோகேஸு குட்டி கெளப்பு மட்டும் இது பேர் இந்த ஆட்டு பேர் குட்டி குட்டியாடு குட்டியாடு ஆ குட்டி ஆடு இதுக்கு மேலே வளராதில்லை குட்டி போற குட்டி சென்னை குட்டி போட ஸ்டேஜில் இருக்குது எத்தனை குட்டி போடும் ரெண்டு குட்டி போடும் இது என்னது ஆ ஒத்தவண்டி போடுறது தடி நோகம் இது யார் நீங்களே செய்கிறீங்களா ஏரி யார் செய்கிறது

எழுபதாயிரம் எந்த வண்டி குரங்கு தட்டாங்கிறது வேற டைப்பில் ஓடுவாங்க கில்லு இந்த பாடியில வராது என் சொந்தத்துக்கு என்ன முடியும் ஆக்ஷன் ஆகும்படியா அப்படி போட்டுருவாங்க இவர்கிட்ட காசு கை கைய ஆட்ட கூடாதுன்னா திரும்பி கையாக அப்படி பார்த்து வரேன் வாங்கி ஆ எந்த வண்டி இதா அது சிங்கிள் இதுதானே அந்த வண்டி பேர் பெருன்னா அது வண்டி எது எந்த வண்டி ஒரு லட்சத்து இது எந்த வண்டியா சிங்கிள் சீட்டு எழுபதாயிரம் இது ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயா வணக்கம் நண்பர்களே இப்போ நாம் வந்து அந்தியூர் சந்தையில் இருக்கோம் அந்தியூர் சந்தை குருநாதர் கோயிலில் மாட்டு வண்டி பாருங்கள் எவ்வளோ வண்டி இருக்குது பாருங்கள் மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்லாம் உட்டில் இருக்கு பாலிஷ் போட்டிருக்காங்க சூப்பராக இருக்கு இதெல்லாம் குதிரை வண்டி எவ்வளோ வண்டி இருக்குது பாருங்க இந்த பக்கம் பாருங்க மாட்டு வண்டி எவ்வளோ வண்டி இருக்கு மாட்டு வண்டி மாட்டு வண்டி இதில் கூண்டு வண்டி இது இது மாட்டு வண்டியில் லோடுலாம் ஏற்றிட்டு போகிறது இதுதான் பழைய காலத்து வண்டி லோடுலாம் ஏற்றிட்டு போவோம் எல்லாமே எடுத்துகிட்டு போவாங்க மூட்டைகள் இது காலையில் டைம்ன்றதுனால இன்னும் ஆட்கள்லாம் இன்னும் வர ஆரம்பிக்கல இதுக்கு தான் வருவாங்க நம்ம காலையில் ஒரு இப்போ என்ன ஒரு எட்டு மணிக்கு வந்துட்டோம் நல்லா மழை பெஞ்சதான சகதியாக இருக்குது